ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். ராமகிருஷ்ணரோட நவராத்திரியில் இன்றைக்கி வந்து ராமகிருஷ்ணர் என்ன பாடல் சொல்ல போகிறாருன்னு பார்க்கலாமா? இந்த பாடலை வந்து வைஷ்ணவ சரண் அப்படிங்கிறவர் வந்து பாடுறாரு. இதை கேட்டு ராமகிருஷ்ணர் வந்து அப்படியே பரவச நிலைக்கு போயிடுறாரு. ராமகிருஷ்ணர் பரவச நிலைக்கு போன பாடல்கள் எல்லாமே தான் நம்ம இப்போ கேட்டுட்ருக்கோம். சரி, என்ன பாடல்னு பார்க்கலாமா? துர்க்கையின் பெயரை என்றன்னா சொல்லிய வண்ணம் இருக்கட்டும். துர்க்கையை தவிர துன்பத்தில் துணைக்கவர் வந்து காத்திடுவார். பிறவிக் கடலை கடக்க அவள் பெயரே படகாய் இருக்கிறது. சிரத்தை குளத்தில் அப்படகு செம்மையாக மிதக்கிறது. செல்வம் உனக்கு கருணையுடன் ஸ்ரீகுருவானவர் அளித்திட்டால் நல்விதமாக சாதனைகள் நாளும் புரிந்து அக்கறை சேர்வாய். ஆறு விரோதிகள் அப்படகை அக்கறை செல்ல ஒட்டாமல் மாறி காற்றாய் சாடுகையில் வருவாள் துர்க்கை துணையாக. அன்னை துர்க்கை திருநாமம் அக்கறை செல்லும் படகாக முன்வந்துதவி செய்யுங்கால் மோதும் புயல்தான் என் செய்யும். பரமசிவனே பக்குவமாய் படகினை ஓட்ட வருகையிலே கரையை அடைய என்ன தடை? கண்டிப்பாக சேர்ந்திடலாம். நீயே அந்த வானுலகம், நீயே இந்த பூவுலகம், தாயே நீதான் பாதாளம், சகல உலகும் நீதானே. உன்னிடமிருந்தே அரியவனும் உலகம் படைக்கும் பிரம்மாவும் 12 நற்கோபாலர்களும் பாங்குடன் வந்து தோன்றிட்டார். பத்தெனும் வித்தைகள் நீயன்றோ, பத்தவதாரமும் நீயன்றோ. இத்தருணத்தில் எப்படியும் என்னை நீ கரையேற்றிட வேண்டும். நேரில் அறியா சூட்சுமம் நீ, நிஜமாய் தூள பொருளும் நீ, பாரில் அசைவன யாவும் நீ, பகரும் அசையா பொருளும் நீ. ஆக்கல் அழித்தல் அழித்தலினும் அனைத்தும் அன்னை நீதானே. காக்கும் தாயே நீயன்றோ, காசினிக்கெல்லாம் ஆதாரம். உலகம் மூன்றும் படைத்தவள் நீ, ஓங்கும் திறனால் கடந்தவள் நீ. நிலவும் அனைத்தும் இயக்கமுற நீயே சக்தி என் தாயே. இந்த உலகம் எல்லாமே இயங்கிறது யாருனால? நம்மளுடைய பராசக்தியினால தான். பராசக்தியோட அருளாசி எப்போவும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.